ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் புதுசாக புறா வாங்கி வளர்க்க ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன். நானும் புதுசாக தான் புறா வாங்கி இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கேன். புறா வாங்கி வளர்க்கணுன்னு ஆசை தான், ஆனால் எப்படி வளர்க்குறதுன்னு தெரியலன்றவங்களுக்கான வீடியோ தான் இது. நான் வாங்கிட்டு வந்து எப்படி வளர்த்தேன், என்னென்ன பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புறாவோட கூண்டு அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்படி இல்லைன்னா கீழே இருந்ததுன்னா பூனைங்கன்னா பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் கூண்டு கொஞ்சம் ஹைட்டான இடத்துல அடித்து வச்சுக்கிங்க. வீட்டில் பூனை இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் நீங்கள் புறா வளர்க்குறது. ஏன்னா பூனையை பார்க்குறதா புறாவை பார்க்குறதானே இது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதோட ஜாலிக்காக அது கொன்று கொன்று போட்டுரும், அதை ஃபுல்லாக சாப்பிட கூட சாப்பிடாது. அதனால தான் சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புறா நீங்கள் எத்தனை புறா வாங்கிட்டு வரீங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஏன்னா நீங்கள் ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது கொஞ்சம் எப்படின்னா தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அதுக்கு. ஏன்னா புறாங்கெல்லாம் கூட்டமாக வாழ்கிறது. அதனால் முடிகிற அளவு ஒரு 4, 6, 8 அது மாதிரி வாங்கிட்டு வந்து விட்டிங்கன்னா அதுங்களும் தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாது. ரெண்டாவது நீங்கள் வாங்கிட்டு வந்த இடத்துக்கே திரும்ப போகாது. நீங்கள் ரெக்கையை அவுத்து விட்டாலும் திரும்ப அந்த இடத்துக்கு போகாது. ஏன்னா இங்கேயே நிறையா கூட்டமாக இருக்கிறதுனால இங்கேயே பழகிரும் உங்கள்கிட்ட ஈஸியாக. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டுலேயே வச்சுருக்கிறது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் வர கூண்டை விட்டு திறந்தே விடலை. உள்ளேயே தண்ணி தீனி எல்லாமே உள்ளே வச்சுருந்தேன். ஏன்னா புதுசாக வாங்கிட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே பயம் இருக்கும். அதே போல் தான் எனக்கும். ஏன்னா வாங்கிட்டு வந்து வெளியே விட்டு பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். சின்ன பயம் கண்டிப்பாக இருக்கும் எல்லாத்துக்கும். ரெக்கை கட்டியிருந்தாலும் இருந்தாலும் எனக்கு ஒரு பயம், சப்போஸ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதுக்காக. அதனால் நான் ஒரு ஒரு வாரம் நான் கூண்டை விட்டு திறந்தே விடலை. ஃபஸ்ட்டு கூண்டுக்குள்ளேயே தான் ஃபுல்லாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் தான் பார்த்தீங்கன்னா கூண்டையே திறந்து விட்டேன். அது திறந்து விட்டோடனே வந்தது வெளியே வந்துட்டு கூண்டுக்கு மேலே போய் ஏறி ஏறி நின்றுது. அது மாதிரி ஒரு ஒரு வாரம் திறந்து விட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த கூண்டு மேலேயே தான் நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் கூண்டை விட்டு ஃபுல்லாக கீழே இறங்கி வெளியே வந்து மேயிற மாதிரி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது எங்கள் ஓட்டு மேலே ஏறி உட்கார ஆரம்பிச்சிருச்சு. நாலாவது பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அது கூட டெய்லி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 1/4 மணி நேரம், ஈவினிங் ஒரு 1/4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா புறா கூட தான் இருப்பேன் எப்போதும். அதுங்க கூட கையை காட்டிக்கிட்டு அப்பப்போக்கி கொத்தும், இது போல் விளாண்டுக்கிட்டு அது கூடயே தான் ரொம்ப நேரம். காலைல ஒரு 1/4 மணி நேரம், ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே திறந்து விட்டு இது மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு இது போல் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இது போல் புறா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா புறா ஈஸியாக உங்கள்கிட்ட பழகிரும்.
அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தீவனம் கொடுக்குறது. அது எப்படின்னா முடிகிற அளவு நீங்கள் கையாலேயே கொடுக்க பார்க்கணும். நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு சில இது சாப்பிடாது அவ்வளோ சீக்கிரம். நீங்கள் கையில் காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட கையில் சாப்பிட ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கும் பயம் இருக்கும்ல ஃபஸ்ட்டு. நீங்கள் பழக பழக தான் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஈஸியாக பழகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கையில் வந்து உட்காரும். அது மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அதுக்கு பயத்தை போக்கணும். அது மேலே நம்ம மேலே உள்ள பயத்தை அது மாதிரி நம்ம அதுக்கிட்ட நடந்துக்கணும். அதே போல் அடிக்கடி புறா வந்து நம்ம கையில் கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது அதிகமாக பிடிச்சோன்னா ரெக்கையை ரொம்ப படபடன்னு அடிச்சுக்கும். அதனாலேயே நம்ம மேலே அதிகமாக பயம் வரும், ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா புறா வந்து நம்ம கை மேலே நிற்க வைக்கிறது. அது பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா கையில் தீனியை வச்சுக்கிட்டு அது கால் பக்கத்தில் கொண்டு போய் கையில் வச்சு காட்டிக்கிட்டே இருப்பேன். ஒரு சில டைம் கையில் வந்து ஏறும், ஒரு சில டைம் வந்து ஏறாது. ஃபஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வரவே இல்லை. அதுக்கப்புறமா தான் கையில் ஏற ஆரம்பிச்சிது. என்னடா புறாவை பற்றி நீ பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரை நான் சொல்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா மன்னிச்சிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சாலும் புறாவை பற்றி எப்படி வளர்க்கணும் என்னென்னு ஏதாவது தெரிஞ்சதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.